அதாவது இந்த 2021வது வருஷம் பார்த்தீங்கன்னா தேசிய விருதுகள்லாம் அறிவித்தாங்க மத்திய அரசு. அப்போது நம்ம எல்லாரும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பல படங்களுக்கு தேசிய விருது இம்மி அளவு கூட கிடைக்கல. எந்த ஒரு கேட்டகரியிலையும் ஒரு பரிசு கூட கிடைக்கவே இல்லை. ஸோ அதற்கு காரணம் அப்போவே பேசப்பட்டது. என்ன காரணம்னா, அதாவது மத்திய அரசு ஒரு சார்பாக செயல்படுது, மத்திய அரசுக்கு எதிராக படங்களில் ஏதாவது கருத்து இருந்தாலோ இல்லை அந்த அரசின் விமர்சனங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா முன் வச்சாலோ, அந்த அரசின் மக்களின் மீதான பல திணிப்புகளை விமர்சனம் செஞ்சு படம் எடுத்தாலோ அந்த படங்களை மத்திய அரசு புறக்கணிச்சாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை சமூக சினிமா ஆர்வலர்கள் எல்லாருமே திரும்ப திரும்ப சொன்னாங்க. இப்போது அந்த வருஷம் என்னென்ன படம் நமக்கே தெரியும். அது வாரிசுராஜோட கர்ணனாகட்டும், ரஞ்சித்தோட சார்பட்டா பரம்பரையாகட்டும், நம்ம தாசை ஞானவேலோட suriya நடித்த ஜெய்பீம் ஆகட்டும், இந்த படங்களுக்கெல்லாம் தேசிய விருது இல்லை அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மிகுந்த ஒரு எதிர்ப்பு கிளம்புச்சு அப்படிங்கிறத உண்மை. எல்லாருக்குமே காண்டாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த விஷயத்தை பற்றி இயக்குனர் pa ranjith என்ன சொல்லியிருக்காருன்னா, sarpatta parambarai படத்தை ரசிகர்கள் வந்து பெருசாக கொண்டாடினாங்க, பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும் பார்த்தீங்கன்னா விமர்சனத்தில் செகண்ட் ஹாஃப் சரியே இல்லை, செகண்ட் ஹாஃப் லேக் அடிக்குது, போர் அடிக்குதுன்னு விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் சில விழாக்களில் கிரிட்டிக்ஸ் பிரிவு அப்படிங்கிற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இந்த சார்பட்டா பரம்பரைக்கு பல விருதுலாம் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த விருதை வாங்கினாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த படம் தேசிய விருதுக்கு தகுதியான படம் தான். தேசிய விருது கண்டிப்பாக கிடைச்சிருக்கணும், கொடுத்துருக்கணும். ஆனால் sarpatta parambarai படத்துக்கு தேசிய விருது கிடைக்கல, கொடுக்கப்படலை. காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். சில பேர் திட்டமிட்டு வேலையை செஞ்சு என்னுடைய வேலையை மதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. அதனால தான் என்னுடைய எல்லா படங்களையும் தொடர்ந்து புறக்கணிச்சிட்டே இருக்காங்க. அதாவது என் மீதான வெறுப்பை தான் இப்படி வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால் சார்பட்டா பரம்பரைக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வருத்தப்படலை. பட் அவங்களோட அண்டர் பாலிடிக்ஸ் வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு pa ranjith அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ பா ரஞ்சித்தோட இந்த விளக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.